ஜனவரி 29, 2024 சங்கடஹர சதுர்த்தி.
இன்று தை 15 மாலை 6:55 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்று முழு நாளும் சதுர்த்தி திதி. கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலை 7:30 முதல் 9 வரை. குளிகை மதியம் 1:30 முதல் 3 வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 வரை. சூரியோதயம் காலை 6:40. சூலம் கிழக்கு. சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம்.
மேஷம் நன்மை, ரிஷபம் நலம், மிதுனம் கவனம், கடகம் கஷ்டம், சிம்மம் பரிவு, கன்னி உயர்வு, துலாம் பரிசு, விருச்சிகம் செலவு, தனுசு ஆரோக்கியம், மகரம் வெற்றி, கும்பம் லாபம், மீனம் நற்செய்தி.
இன்றைய கோள் சாரம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.